பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம், அப்பாதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்முடைய எல்லை இல்லாத அன்ன கிருபைகள் இரக்கங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்கள் பிதாவே ஏழடியார்கள் இந்த வேளைகளையும் இந்த நேரங்கள் நிமிஷங்கள் வரைக்கும் காண கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், உம்மை பாடி ஸ்தோத்திரிக்க, உம்மை எங்கள் பிதாவை தியானிக்கத்தக்கதாக, உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணத்தக்கதாக இந்த ஆராதனை வேலையை கூடிய எங்கள் பிதாவை ஏழடியார்களுக்கு கட்டளையிட்டு எங்கள் பிதாவை இந்த இடத்திலே கூடி வரத்தக்கதாக நீர் கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஆங்காங்கே காணப்பட்டதான ஏழடியார் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருசன்னிதானத்திலே நீர் கூட்டி சேர்த்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த வேளையிலும் கூட உம்முடைய ஜனங்கள் எங்கள் பிதாவே என்னென்ன நோக்கங்களோடு எங்கள் பிதாவை கடந்து வந்தார்களோ அதற்கு அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் விடுதலைகளோடு திரும்பச் செல்லத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படி உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. அதற்கென்று எங்கள் பிதாவே உம்மிடத்திலே வேண்டுதல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி எங்கள் பிதா உம்மிடத்திலிருந்து வருகிறதான விடுதலைகளை ஆசீர்வாதங்களை நன்மைகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக உம்மை நோக்கி உற்சாகத்தோடு ஒரு மனதோடு விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக வேண்டுதல் பண்ணத்தக்கதாக அதற்கென்று தேவர்தாமே உற்சாகத்தின் ஆவியையும் எங்கள் பிதாவே அதிக அதிகமான ஜெப ஆவியையும் ஜெப வாஞ்சையும் ஊற்றி கிரியை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. உம்மை உம்முடைய ஆவியானவரை கொண்டு எங்கள் பிதாவை அசைவாடி கிரியை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை பேச அறிவித்து கிரியை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நீர் இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டு ஜீவனை கொடுத்து மனுஷர்களுக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதான சகல விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் எங்கள் பிதாவை நன்மைகளையும் அடைந்து கொண்டு உமக்கு எதிரான சாட்சிகளாக உமக்கு பிரியமுள்ளதான ஜனங்களாக இந்த உலகத்திலே ஜீவிக்கத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. அதற்கென்று தேவரிதாமே இந்த வேளையிலும் கூட அசைவாடி கிரியை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. உம்மை நோக்கி எங்கள் பிதாவே வேண்டுதல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி அடைந்து கொள்ள வேண்டியதான சகல ஆசீர்வாதங்களையும் அடைந்து கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. தடைப்பட்டதான நிலைமையில காணப்பட்டதான ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் தேவர் தாமே சந்திக்கும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். வந்து கொண்டிருக்கிறதான ஜனங்களும் குறிப்பிட்டதான சமயத்தில் வந்து சேரத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. மீதியான ஆராதனையின் ஒவ்வொரு பாகங்களும் நீர் கூட இருக்கும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. கிருபைக்குள்ளே மறைத்தள்ளும், குற்றங்கள் குறைகள் தப்பிதங்களை எல்லாவற்றையும் மன்னித்தள்ளும், சாட்சிகள் ஒவ்வொருடைய பாடுகள் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து கிரியை செய்தள்ளும், கிருபைக்குள் மறைத்தள்ளும். கிருபையார் நெருக்கமார் அன்பாயிருந்தாய் வரும் மீட்பரேசு நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாம் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு வசனங்களை வாசிக்கிறேன். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள், பொல்லாங்காய் தோன்றுகிறதை விட்டுவிடுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆவிக்குரியவர்களாகிய காணப்படுகிறதான நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தை பார்க்கும்போது எப்படிப்பட்டதான நிலைமையிலே காணப்படுகிறது, உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள்ளாக கிடக்கிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்தினுடைய கிரியைகள் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? பொல்லாததும் அசுத்தமும் அக்கிரமமான கிரியைகளாக காணப்படுகிறது. தேவனுக்கு தேவன் விரும்பாததான கிரியைகளாக காணப்படுகிறது. அப்படிப்பட்டதான உலகத்திலிருந்து இவ்விதமாக கேடுகள் நிறைந்ததான மிகவும் நிர்பந்தமான நிலைமைக்கேற்றதான வழியிலே போய்கொண்டிருக்கிறதான இந்த உலகத்திலிருந்து நம்மை தேவன் அவருடைய பரிசுத்தத்திலே நடக்கும்படியாக, பரிசுத்தவான்களாக ஜீவிக்கும்படியாக நம்மை அழைத்திருக்கிறவராகவும் அவரே ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். அடுத்த வசனங்களிலே வாசிக்கும்போது அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பார்வையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? குற்றமற்றவர்களாக காணப்பட வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனத்தை வாசியுங்கள்.
சமாதானத்தின் தேவன் தாமே
சமாதானத்தின் தேவன் தாமே
உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக.
உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக.
உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும்
உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும்
நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வரும்போது
நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வரும்போது
குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக.
குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக.
உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர்,
உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார் என்பதாக சொல்லப்படுகிறது.
அவர் அப்படியே செய்வார்.
இவ்விதமான பரிசுத்தமான பாதையிலே நடக்கும்படியாக, பரிசுத்தமான பாதையிலே ஜீவிக்கும்படியாக, தேவனுக்கு முன்பாக பரிசுத்தர்களாக காணப்படும்படியாக, அவரோடு கூட ஆளுகை செய்கிறதான பாக்கியத்தையும் அவரோடு கூட இருக்கிறதான பாக்கியத்தையும் சகல மனுஷரும் அடைந்து கொள்ளும்படியாக தேவன் அழைக்கிறவராக காணப்படுகிறார். அழைக்கிறது மாத்திரமல்லாமல் அவரே ஒவ்வொரு மனுஷனையும் பரிசுத்தப்படுத்தி தமக்கு முன்பாக குற்றமற்றவர்களாக அவர்களை மாற்றி தம்மோடு ஒன்றாக சேர்த்து கொள்ளுகிற தேவனாக காணப்படுகிறார். அதற்கென்று நாம் எல்லாரையும் அழைத்திருக்கிறவராக காணப்படுகிறார். அவருடைய நாளிலே நாம் குற்றமற்றவர்களாக காணப்படும்படியாக அவருடைய பார்வையிலே அவர் இந்த உலகத்திலே பரிசுத்தவான்களை சேர்த்து கொள்ள வரும்போது அவருடைய பார்வையிலே அவர் வரும்போது அவருக்கு முன்பாக நாம் குற்றமற்றவர்களாக காணப்படும்படியாக, அவரோடு கூட சேர்த்து கொள்ளப்பட ஏற்றதான அனுபவத்தோடு காணப்படும்படியாக அவர் நம்மை அழைத்திருக்கிறவராக காணப்படுகிறார். அவர் அப்படியே அழைக்கிறது மாத்திரமல்லாமல் ஒவ்வொருவரையும் அவரே பரிசுத்தப்படுத்துகிற தேவனாக காணப்படுகிறார். அதற்கு என்று நம்மை அழைத்திருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்?
நம்மிடத்திலே காணப்படுகிறதான குறைகளை கண்டுபிடிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து பொல்லாங்காய் தோன்றுகிறதை விட்டுவிடுங்கள், நலமானதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. இவ்விதமாக சோதித்து பார்த்து நலமானதை எடுத்துக்கொள்ள வேண்டும். உலகமானது பொல்லாங்கனுக்குள்ளாக கிடக்கிறது, பொல்லாங்கான கிரியைகள் நடப்பிக்கப்படுகிறதாகவே காணப்படுகிறது. நாம் அவ்விதமான நிலைமையிலிருந்து, அவ்விதமான பொல்லாங்கான உலகத்திலிருந்து தேவனுக்கென்று தெரிந்தெடுக்கப்பட்டவர்களாக, பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக, பரிசுத்தப்படுத்தப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். அப்படி காணப்படுகிறதான நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? அவருடைய பார்வையிலே குற்றமற்றவர்களாக காணப்பட வேண்டும். குற்றமற்றவர்களாக காணப்படும்படியாக நாம் நம்முடைய ஜீவிதத்தை சோதித்து பார்க்கிறவர்களாக காணப்பட வேண்டும். பொல்லாங்கான கிரியைகள் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? அது கண்டிப்புக்கு ஏற்றதான நிலைமையிலே காணப்படுகிறது. மனுஷன் மகா நிர்பந்தமான கண்டனத்திற்கு ஏற்றதான, தேவன் அவர்களை கண்டிக்கிறதற்கு ஏற்றதான ஒரு நிலைமையிலே அந்த பொல்லாங்கான கிரியைகளானது காணப்படுகிறது. அப்படிப்பட்டதான கிரியைகள் தங்களிடத்திலே ஏதாவது காணப்படுகிறதா என்று நாம் நம்மை சோதித்து பார்க்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படிப்பட்டதான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே குற்றமற்றவர்களாக நிறுத்தப்படும்படியாக நாம் நம்மை சோதித்து பார்க்கிறவர்களாக காணப்பட வேண்டும். சோதித்து பார்க்கிறது மாத்திரமல்லாமல் நலமானதை எடுத்துக்கொள்ள வேண்டும், பொல்லாங்கானதை விட்டுவிட வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகமான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? கொஞ்சம் குறைய பொல்லாங்கான கிரியைகளையும் தங்களுக்குள்ளே வைத்துக் கொள்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்டதான நிலைமையிலே காணப்பட்டால் நாம் தேவனுடைய பார்வையிலே குற்றமற்றவர்களாக காணப்பட முடிகிறதில்லை. அது கண்டிப்புக்கு ஏற்றதான ஒரு நிலைமையாக காணப்படுகிறது. தேவன் நம்மை வெறுக்க ஏற்றதான ஒரு நிலைமையாக காணப்படுகிறது. அப்படிப்பட்டதான நிலைமையிலே நாம் காணப்படக்கூடாது. தேவன் வரும்போது அவரோடு கூட சேர்த்து கொள்ளப்பட ஏற்றதான அனுபவத்தோடு நாம் காணப்பட வேண்டும். அதற்கென்று நாம் நம்மை சோதித்து கண்டுபிடிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். தேவன் ஒவ்வொரு காரியங்களையும் அவர் எப்படிப்பட்டவராக காணப்படுகிறார், விடுதலைகளை, ஆசீர்வாதங்களை அவருடைய ஈவுகளாக அவர் இலவசமாக மனுஷருக்கு கொடுக்கிறவராக காணப்படுகிறார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு என்பதாக சொல்லப்படுகிறது. இவ்விதமாக அவர் ஈவாக, தானமாக அவருடைய கிருபையின்படி ஒவ்வொருவருடைய விசுவாசத்தின்படியும் அவர் அவரை நோக்கி கேட்கும்போது அதை இலவசமாக மனுஷர்களுக்கு கொடுக்கிறவராக காணப்படுகிறார். இவ்விதமாக பரிசுத்தப்படுத்தும்படியாக, குற்றமற்றவர்களாக மாறும்படியாக அவரை நோக்கி வேண்டுதல் பண்ணும்போது, விண்ணப்பம் பண்ணும்போது அவர் அந்த விண்ணப்பங்களின் சத்தத்துக்கு செவி கொடுத்து, அந்த ஜெபத்தை செவி கொடுத்து கேட்டு அவர்களை குற்றமற்றவர்களாக மாற்றுகிற தேவனாக காணப்படுகிறார். அதற்கென்றே இவ்விதமான வேலைகளை கூட நமக்கென்று தேவன் கட்டளையிட்டு இட்டிருக்கிறவராக காணப்படுகிறார். பதினேழாவது வசனத்திலே வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்படுகிறது? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக குற்றமற்றவர்களாக நாம் இந்த உலகத்திலே காக்கப்படும்படியாக, தேவன் வரும்போது அவரோடு கூட சேர்த்து கொள்ளப்படும்படியாக நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? இவ்விதமாக நம்மை சோதித்து அறிகிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்மிடத்திலே காணப்படுகிறதான அந்த குறைவுகள் நம்மை விட்டு நீங்கி போகும்படியாக, அந்த குறைவான நிலைமைகளிலிருந்து விடுதலையாக்கப்படும்படியாக அவரை நோக்கி இடைவிடாமல் விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். தேவன் ஒருவரே பரிசுத்தமாக்குறவராக காணப்படுகிறார். அவரே ஒவ்வொரு மனுஷனையும் பரிசுத்தமாக்கும்படியாக அழைக்கிற அழைத்திருக்கிறவராக காணப்படுகிறார். அவரே பரிசுத்தப்படுத்துகிற தேவனாக காணப்படுகிறார். அவரே அவருக்கு முன்பாக குற்றமற்றவர்களாக நம்மை மாற்றுகிற தேவனாக காணப்படுகிறார். அப்படிப்பட்டதான தேவனை நோக்கி நாம் நம்மிடத்திலே காணப்படுகிறதான குறைகள், குற்றங்கள், தப்பிதங்கள் எல்லாவற்றையும் கண்டுபிடித்து அந்த குறைகளிலிருந்து நீக்கப்படும்படியாக, குற்றமற்றவர்களாக மாறும்படியாக, தேவனுக்கு முன்பாக பரிசுத்தவான்களாக நாம் காணப்படும்படியாக, தேவன் வரும்போது அவரோடு கூட சேர்த்து கொள்ளப்படும்படியாக நம்மை கண்டுபிடிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்மை சோதித்து பார்க்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அவரை நோக்கி அந்த காரியங்கள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையாக்கும்படியாக, விடுதலையாக்கப்படும்படியாக அவரை நோக்கி இடைவிடாமல் விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். இவ்விதமாக அவருக்கு அவருடைய பார்வையிலே அந்த பொல்லாங்கான கிரியைகளை விட்டு விலகி ஜீவிக்கிறதான மனுஷர்களே அவர் வரும்போது அவரோடு கூட சேர்த்து கொள்ளுகிற தேவனாக காணப்படுகிறார். அதற்கென்றே தேவன் நமக்கு இவ்விதமான காத்திருப்பு ஆராதனை வேலைகளை கூட நமக்கென்று கட்டளையிட்டு இருக்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் இந்த வேளையிலும் கூட தங்களுக்கு கொடுக்கப்பட்டதான இந்த நேரங்களை பிரயோஜனப்படுத்தி கொண்டு தாங்களும் அவ்விதமாக விடுவிக்கப்பட்டவர்களாக தேவனுடைய சந்ததியாக காணப்படும்படியாக, தேவனுடைய பார்வையிலே குற்றமற்றவர்களாக காணப்படும்படியாக, தங்களிடத்திலே என்னென்ன குறைவுகள் காணப்படுகிறதோ, எது எதிலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டுமோ, எது எது தேவனுடைய பார்வைக்கு செம்மை இல்லாததான நிலைமையிலே தங்களிடத்திலே இன்னும் குறைவுகளாக காணப்படுகிறதோ, தேவனோடு சேருகிறதற்கு ஏற்றதான நிலைமைக்கு அற்றதான நிலைமையிலே தங்களை தடை பண்ணுகிறதான நிலைமையிலே காணப்படுகிறதோ, அவ்விதமான நிலைமையிலிருந்து எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை பெறும்படியாக இந்த வேளையிலும் கூட தாங்கள் தங்களை கண்டுபிடித்து சோதித்து பார்த்து தாங்கள் அடைந்து கொள்ள வேண்டியதான விடுதலைகளை, ஆசீர்வாதங்களை அடைந்து கொள்ளும்படியாக தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். இன்னும் நமக்காக மாத்திரமல்லாமல் சபைக்காக, சபையில் காணப்படுவதான கடன்கள் கஷ்டங்கள் மாறும்படியாக, உலகத்திலே காணப்படுகிறதான சகல ஜனங்களும் விடுதலையாக்கப்படும்படியாக, இன்னும் உலகத்திலே பலவிதமான உபத்திரவங்கள், துன்பங்கள், பலவிதமான பஞ்ச நோய் பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், இப்படிப்பட்டதான பலவிதமான கஷ்டங்களோடு ஜனங்கள் பாதிக்கப்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவ்விதமான நிலைமையிலிருந்தெல்லாம் அந்த ஜனங்கள் எல்லாம் விடுதலையாக்கப்படும்படியாகவும், இன்னும் சபைக்காகவும் சபையில காணப்படுவதான கடன்கள் கஷ்டங்கள் மாறும்படியாக, அப்பா அவர்களுக்காக இன்னும் ஒவ்வொரு காரியங்களுக்காக வேண்டுதல் பண்ண வேண்டியதான ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள், வேண்டுதல் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம்.
மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. மட்டுமாக நீர் கூட இருந்ததற்காக எங்கள் பிதாவே நீர் வழி நடத்தினதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. எங்கள் பிதாவே இந்த ஆராதனையின் ஆரம்ப பாகம் முதல் இந்த முடிவு பாகம் வரைக்கும் நீர் கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. இடையார்கள் இந்த இடத்திலே கடந்து வந்து எங்கள் பிதாவை உம்மை ஸ்தோத்திரித்து துதித்து பாட உம்மை மகிமைப்படுத்தத்தக்கதாக எங்கள் பிதாவே உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணத்தக்கதாக நீர் இந்த வேலையை கட்டளையிட்டு எங்கள் பிதாவே அதன் மூலமாக நீர் கிரியை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. எங்கள் நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. ஒவ்வொருவருடைய வேண்டுதல் விண்ணப்பங்களையும் நீர் கேட்ட தேவனாக எங்கள் பிதாவே நீர் பரலோகத்திலிருந்து பதிலளிக்கிறவராக செவி கொடுக்கிற தேவனாக காணப்படுவதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். என்னென்ன நோக்கங்களோடு என்னென்ன வாஞ்சைகள் விருப்பங்களோடு உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணார்களோ விண்ணப்பம் பண்ணார்களோ அதற்கு அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவரும் அடைந்து கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பிதாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவே தங்கள் தங்கள் பொல்லாத வழிகளை எங்கள் பிதாவை கண்டுபிடிக்கத்தக்கதாக எங்கள் பிதாவை உம்முடைய பார்வையிலே குற்றமற்றவர்களாக காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பிதாவே. எங்கள் பிதாவே ஒவ்வொருவரையும் நீர் பரிசுத்தமாக்குற தேவனாக இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. பரிசுத்தப்படுத்துகிற தேவனாக காணப்படுகிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. தேவர் தாமே எங்கள் பிதாவே சகலவிதமான குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்து எங்கள் பிதாவே உம்முடைய பார்வையிலே பரிசுத்தமுள்ளவர்களாக உம்முடைய பார்வையிலே குற்றமற்றவர்களாக காணப்படத்தக்கதாக எல்லாடியால் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பிதாவே. அதற்கென்று தேவர் தாமே உம்முடைய பரிசுத்தமான பாதையிலே எல்லாடியால் ஒவ்வொருவரையும் வழி நடத்தும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பிதாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த வேளை மட்டும் நீர் கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. உம்முடைய பிள்ளைகள் எங்கள் பிதாவே உம்மை ஆராதிக்கும்படியாக கடந்து வந்ததான வேளையிலே நீர் கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. இன்னும் ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் வீடுகளுக்கு புறப்பட்டு போகிறதான பிரயாணத்திலும் நீர் கூட இருந்து எங்கள் பிதாவே வழியிலே எந்த ஒரு ஆபத்து மோசங்களின்றி எங்கள் பிதாவே தங்கள் தங்கள் வீடுகளிலே சுபத்திரமாக சென்று சேரத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பிதாவே. அதன் பிறகு உம்முடைய திவ்ய பிரசன்னம் பாதுகாவல் ஒத்தாசை ஒவ்வொரு மத்தியிலும் காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பிதாவே. இரவுக்குரியதான சகல ஆசீர்வாதங்களால் நிறைத்து பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் பிதாவே. வருகிறதான அதிகாலை சந்தோஷமான மகிழ்ச்சியோடு கண்டு களி கூறத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பிதாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அழிந்து போகிறதான உலகத்தை நீர் கண்ணோக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் பிதாவே. உலகத்தில் காணப்படுகிறதான சகல விதமான நிர்பந்தமான நிலைமைகளும் எங்கள் பிதாவை மாறி போகத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பிதாவே. உபத்திரங்களாலே துன்பங்களாலே பாதிக்கப்படுகிறதான ஒவ்வொருவரையும் அவர் அவ்விதமான நிலைமைகளிலிருந்து விடுதலை அளித்து பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் பிதாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். பசிகளோடு பசி பட்டினியோடு எங்கள் பிதாவே பலவிதமான கஷ்டங்கள் பிரயாசங்களோடு காணப்படுகிறதான ஒவ்வொருவரையும் தேவர் தாமே கண்ணோக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் பிதாவே. எல்லாரும் அறிந்து கொள்ளத்தக்கதாக நீர் கிரியை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பிதாவே. சாட்சிகள் ஒவ்வொருடைய பாடுகள் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நினைவு கூறும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பிதாவே. அப்பா அவர்களையும் பலப்படுத்தி பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் பிதாவே. சகல காரியத்திலும் தேவர் தாமே கூட இருந்தாலும் மீதியான ஒவ்வொரு நேரங்கள் சமயங்கள் எல்லாவற்றிலும் பாதுகாத்தெல்லாம் கிருபைக்குள் மறைத்தெல்லாம் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிருந்த மீட்பர் நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஐக்கியமும் நம் அனைவரும் மேல சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.